ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இராணுவ ஆட்சேர்ப்பு முகாம் வந்துட்டு ஈரோட்டில் வந்து ஆகஸ்ட் இருபத்தி ஆறில் தொடங்க போகுது அப்படிங்கிற ஒரு நியூஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து இராணுவ ஆட்சேர்ப்பு முகாம் வந்துட்டு ஈரோட்டில் இருக்கிற வஉசி மைதானத்தில் ஆகஸ்ட் இருபத்தி ஆறுலேருந்து ஸ்டார்ட் ஆகி செப்டம்பர் இருபத்தி ஏழு வரை நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு கோவையில் இருக்க ஏஆர்ஓ, அதாவது கோவையில் இருக்க ஆர்மி ரெக்ரூட்மெண்ட் ஆஃபீஸ் அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன டியூட்டிக்கு வந்து எடுக்கிறதா சொல்லியிருக்காங்கன்னா அப்படின்னா, இந்த அக்னிவீரில் general duty, technical, store keeper, tradesman ஆகிய பணிகளுக்கு வந்துட்டு தேர்வு நடைபெறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு சிப்பாய் தொழில்நுட்ப நர்சிங் உதவியாளர், சிப்பாய் ஃபார்மா, ஹவில்தார், ஹவில்தார்லேயே வந்துட்டு கல்வி, இன்னொன்று வந்துட்டு சர்வேயர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மத ஆசிரியர், ஜூனியர் கமிஷன் அதிகாரி, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா கேட்ரிங் ஜூனியர் கமிஷன் அதிகாரி, இதுக்கெல்லாம் வந்துட்டு எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. எங்கன்னா தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, புதுச்சேரி பகுதிகளில் ஆள் சேர்ப்பு வந்து நடைபெறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் எந்தெந்த இடத்துல எப்பப்போ ஸ்டார்ட் ஆ சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்துட்டு இருபத்தி ஆறாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் டியூட்டிக்கான அந்த பிரிவுக்கு வந்துட்டு எங்கன்னு பார்த்தீங்கன்னா தருமபுரியிலையும் திண்டுக்கல்லையும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இருபத்தி ஏழு வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்திலையும், இருபத்தி எட்டு வந்து கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம், நீலகிரி, திண்டுக்கல், கிருஷ்ணகிரி போன்ற பகுதிகள்லையும் ஸ்டார்ட் ஆகிறதா சொல்லியிருக்காங்க. அதோட மதுரையும் சேர்த்து இருபத்தொம்போது முப்பதுல வந்து பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்திலையும், முப்பத்தி ஒன்றுல வந்துட்டு கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம், நீலகிரி, திண்டுக்கல், கிருஷ்ணகிரி, தேனி, மதுரை அந்த இடத்துலலாம் ஸ்டார்ட் பண்ணுறதா சொல்லியிருக்கிறாங்க. செப்டம்பர் ஒன்றுல வந்து பார்த்தீங்கன்னா அக்னிவீர் தொழில்நுட்பம் அப்படிங்கிறது கேடரில் எட்டாம் வகுப்பு கல்வி தகுதிக்கான பணிக்கு வந்து நாமக்கல், தருமபுரி, திண்டுக்கல், கிருஷ்ணகிரி, தேனி, மதுரை மாவட்டங்களில் வந்துட்டு தேர்வு நடைபெறுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. செப்டம்பர் ரெண்டுல வந்து அக்னிவீர் தொழில்நுட்பம் பத்தாம் வகுப்பு கல்வி தகுதிக்கான பணி வந்து பார்த்தீங்கன்னா கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம், நீலகிரி, திண்டுக்கல், கிருஷ்ணகிரி, நாமக்கல், தருமபுரி, தேனி, மதுரை மாவட்டங்கள்லேயே நடைபெறுதுன்னு சொல்லியிருக்காங்க. செப்டம்பர் மூணு மற்றும் நாலாம் தேதிகளில் மத்திய வகை பணிகளுக்கு தமிழகம், ஆந்திரா, தெலுங்கானா மற்றும் புதுச்சேரி மாநிலங்களில் மாநிலங்களுக்கு எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா காரைக்கால் மாவட்டத்தில் ஏனம் பகுதியில் வந்துட்டு நடக்கிறதா சொல்லி தேர்வு நடைபெறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. செப்டம்பர் அஞ்சு அஞ்சாம் தேதி வந்துட்டு மருத்துவ பரிசோதனையும், செப்டம்பர் ஆறு ஏழுல வந்துட்டு பணி ஒதுக்கீடும் நடைபெறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு வந்துட்டு மெயில் மூலயமா உங்களுக்கு வந்துட்டு ஆர்டர் வந்து கொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுல மெயினாக வந்து அப்படின்னா கோவையில் இருக்க ஏஆர்ஓ ஆஃபீஸை வந்துட்டு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நியாய நியாயமான முறையில தான் தேர்வு நடைபெறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிசிக்கல் எல்லாமே ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணி எக்ஸாம்ஸ்லேருந்து எல்லாமே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இதில் செலக்ட் ஆகிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் இயர்ஸ் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். நல்ல ஒரு சேலரி பேக்கேஜோடு இருக்கும். இன்கேஸ் நீங்கள் ரிட்டர்ன் ஆகும்போது டுவெல் லேக்ஸ்லேருந்து தேர்ட்டின் லேக்ஸ் வரை கையில் வர மாதிரி இருக்கும். இதை நீங்கள் வந்து பெனிஃபிட்டாக வச்சு அடுத்து நீங்கள் கவர்மெண்ட் ஜாப்ஸ்க்கும் இது மூலிமா ட்ரை பண்ணி அடுத்து வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு. இது பென்ஷனை குறைக்கிறதுக்காக இதை வந்து ஆர்மியில் வந்துட்டு பண்ணது. இதுலேயும் வந்துட்டு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பெர்மனெண்ட் ஆக்கிப்பாங்க அப்படிங்கிற மாதிரியே சொல்லியிருக்காங்க. இதை பற்றி கூ கூடுதலாக வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கோவையில் இருக்கிற ஏஆர்ஓ ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆர்மி ரெக்ரூட்மெண்ட் ஆஃபீஸ்னு சொல்லுவாங்க, அதாவது இராணுவ ஆட்சேர்ப்பு அலுவலகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் கிடைக்கும். Okay friends, thank you.